அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily 10 questions, GK questions, daily 10 questions தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம 109வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வீடியோ ஷேர் பண்ணுறதுலேருந்து கொஸ்டின் என்ன ஷேர் பண்ணுறதுலாமே அதில் தான் ஷேர் பண்ணுவோம். ஓகேங்க. ஸோ லாஸ்ட்டில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின், ஆசிய பசிபிக் பிராந்தியத்தின் சிறந்த விமான நிலையமாக தொடர்ந்து ஆறாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது எது அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ தொடர்ந்து ஆறாவது முறையாக எதை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம். ஓகேங்களா? ஸோ டெல்லி சர்வதேச இந்திரா காந்தி விமான நிலையம் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, ஆசிய பசிபிக் பிராந்தியத்தோட சிறந்த விமான நிலையங்களாக வந்து தொடர்ந்து ஆறாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது அப்படியே ஞாபகம் வச்சுங்க, மும்பை வந்து பார்த்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி சர்வதேச விமான நிலையம், குஜராத்தில் இருக்கிறது பட்டேல் சர்வதேச விமான நிலையம், கொல்கத்தாவில் இருக்கிறது நேதாஜி சர்வதேச விமான நிலையம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எங்கே இருக்குன்னு கூட கேட்கலாம். அதை அப்படியே நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஆனால் ஆறாவது முறையாக டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சயின்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ சயின்ஸை பொறுத்தவரை நம்ம கெமிஸ்ட்ரி முடிச்சிட்டோம். ஸோ கெமிஸ்ட்ரி syllabus வைஸாக நம்ம முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ பயாலஜிக்குள்ளே போகிறோங்க. ஸோ பயாலஜியை பொறுத்தவரை ஃபஸ்ட் நம்மளுக்கு இருக்கக்கூடிய டாபிக் உயிரினங்களோட அந்த வகைப்பாட்டியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனோட தொடர்ச்சியாக ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். இருசோர் பெயரிடு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? இருசோர் பெயரிடு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. ஸோ இப்போ ஒரு அப்படியே டெஸ்ட் போல் அட்டன் பண்ணி ஆன்சர்ஸ் கெஸ் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்கன்னு உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? காஸ்பார்டு பாகின். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா 1623லேயே காஸ்பார்டு பாகின் என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்த இருசோர் பெயரிடு முறையை வச்சு என்ன பண்ணியிருப்பாரு, இந்த விலங்குகள் வந்து இருசோர் பெயரால் அழிச்சிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இதை தான் வந்து 1753ல் நம்ம லினேயஸ் என்ன பண்ணியிருப்பார், நடைமுறைப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இதை வந்து செயல்முறைக்கு கொண்டு வந்தவர் வந்து லினேயஸ், அறிமுகப்படுத்தியவர் வந்து காஸ்பர்ட் பாகின். ஓகேங்களா? ஆனால் செயல்முறைப்படுத்திருந்தால் தான் லினேயஸ் என்னன்னு சொல்லுவாங்க, நவீன வகைப்பாட்டியலின் தந்தைன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நான் தனி கொஸ்டினாக திரும்ப இங்கே உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ நவீன வகைப்பாட்டியலின் தந்தை அழைக்கப்படுறாருன்னா கரோலஸ் லினேயஸ். ஓகேங்களா? அப்போ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ இருசோர் பெயரிடு முறை அறிமுகப்படுத்தியவர் காஸ்பார்டு பாகின் 1623. 1753ல் கரோலஸ் லினேயஸ் இதை நடைமுறைப்படுத்துறாரு. எனவே அவர் என்ன பண்ணுறாரு, நவீன வகைப்பாட்டியலின் தந்தைன்னு சொல்லிட்டு இவர் அழைக்கப்படுறாரு. யார்? கரோலஸ் லினேயஸ். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள் கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கொஸ்டினுங்க. லாமிட்டி 2024 கூட்டு ராணுவ பயிற்சி எந்த நாடுகளுக்கு இடையே நடைபெற்றது? பாருங்க, நம்ம ஆல்ரெடி கூட்டு ராணுவ பயிற்சியிலலாம் ஒரு வீடியோ போட்டுட்டோம். ஸோ அதில் மிஸ் ஆனதான் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே கொஸ்டினாக கொடுத்துருக்கோம். ஸோ லாமிட்டி அப்படின்ற அந்த கூட்டு ராணுவ பயிற்சி எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தா இந்தியா மற்றும் செஷல்ஸ் நாடுகளுக்கு இடையே நடைபெற்றதுங்க. ஓகேங்களா? இந்தியா மற்றும் செஷல்ஸ் நாடுகளுக்கு இடையே நடைபெற்றது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. லாமிட்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் செஷல்ஸ் நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற கூட்டு ராணுவ பயிற்சி.
அடுத்து இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் 1897ஆம் ஆண்டு எங்கு நிறுவப்பட்டது? ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியில் முதல் நீர்மின் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா 1897 எங்கே வந்து நிறுவியிருக்காங்க அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? டார்ஜிலிங். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இந்தியாவோட முதல் நீர்மின் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா 1897ஆம் ஆண்டு டார்ஜிலிங்கில் தான் வந்து நிறுவப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இந்திய தேசிய நீர்மின் சக்தி நிறுவனம் தான் பரிதாபாத்தில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ நீர்மின் சக்தி நிறுவனம் உள்ள இடம் வந்து பார்த்தீங்கன்னா பரிதாபாத். முதல் நீர்மின் நிலையம் எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா டார்ஜிலிங்கில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நான்காவது கொஸ்டின் ஹிஸ்ட்ரிங்க. ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை நம்ம டெல்லி சுல்தானியம் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ டெல்லி சுல்தானியத்தில் இன்றைக்கி 4 கூற்றுகள் கொடுத்துருக்கோம். அது பாருங்கள், படிச்சுட்டு ஆன்சர் என்ன வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம். சரி, ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், நீங்கள் அதுக்குள்ளே கெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், லோடி வம்ச ஆட்சியை நிறுவியவர் பஹ்லுல் லோடி. கரெக்டு தாங்க, கூற்று 1 கரெக்டு. சிக்கந்தர் லோடி தில்லியிலிருந்து ஆக்ராவுக்கு மாற்றினார். ஸோ சிக்கந்தர் லோடி வந்து பார்த்தீங்கன்னா தலைநகர். ஓகேங்களா, டைப் பண்ணாத விட்டுக்குது. தலைநகரை வந்து டெல்லியிலிருந்து ஆக்ராவுக்கு மாற்றினார். ஆமாம், இதுவும் கரெக்டு தாங்க. ஸோ பஹ்லுல் லோடியோட மகன் தான் சிக்கந்தர் லோடி. இவர் என்ன பண்ணியிருப்பார்? தலைநகரை தில்லியிலிருந்து எங்கே மாற்றிருப்பார்? ஆக்ராவுக்கு வந்து மாற்றிருப்பார் 1504. ஓகேங்களா, இதுவும் கரெக்டு தான். கடைசி லோடி ஆட்சியாளர் இப்ராஹிம் லோடி. ஆமாங்க, லோடி வம்சத்தோட கடைசி ஆட்சியாளர் வந்து பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் லோடி. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பானிபட் போரில் பாபர் கிட்ட என்ன பண்ணிட்டு இருப்பார்? தோற்றுருப்பார். அப்போ இதுவும் வந்து கரெக்டு தான். அப்போ எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்தும் சரி. அப்போ லோடி வம்ச ஆட்சி ஆரம்பிச்சவர் வந்து பகலுல் லோடி, அவரோட பையன் தான் சிக்கந்தர் லோடி. அவர் என்ன பண்ணுறாரு? டெல்லியிலேருந்து ஆக்ராவுக்கு தலைநகரை மாற்றுறாரு. அதுக்கப்புறம் கடைசி ஆட்சியாளர் தான் வந்து இப்ராஹிம் லோடி. இவர் வந்து முதலாம் பானிபட் போரில் 1526 பாபர் கிட்ட தோத்துறாரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்தியன் கான்ஸ்டியூஷன். இந்தியன் கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரையிலும் ஒன்றிய அரசு தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒன்றிய அரசில் குடியரசுத் தலைவர் தான் தகவல் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகே, லாஸ்ட் வீடியோவில் சில தகவல் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் பாருங்க. இதில் தவறானது எது? ஓகேங்களா? ஸோ படிச்சுட்டு தவறானது எதுன்னு கெஸ் பண்ணுங்கள். ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணி வைங்க. குடியரசுத் தலைவர் பதவி காலம் முடிந்த பின்பு மீண்டும் குடியரசுத் தலைவராக போட்டியிட முடியாது. தவறுங்க. இப்போ ஏதாங்க இங்கே தவறாக இருக்குது. ஏன்பா? ஏன்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறமும் மறுபடியும் அவர் குடியரசுத் தலைவர் ஆட்சிக்கு வந்து போட்டியிடலாம். ஓகேங்களா? ஏன்னா இந்தியாவில் ஒருவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் குடியரசுத் தலைவருக்கு என்ன பண்ண முடியும்? போட்டியிட முடியும். எத்தனை முறை வேணாலும் குடியரசுத் தலைவராக இருக்க முடியும். அப்போ போட்டியிட முடியாது அப்படின்றது வந்து தவறான கூற்று. அவர் என்ன பண்ணலாம்? மறுபடியும் போட்டியிடலாம். எத்தனை முறை வேணாலும் அவர் குடியரசுத் தலைவராக வந்து இருக்கலாம். ஓகேங்களா? அப்படி இந்தியாவில் 2 முறை குடியரசுத் தலைவராக இருந்தவர் ராஜேந்திர பிரசாத். ஆமாங்க, அதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அமெரிக்காவில் ஒருவர் 2 முறை மட்டுமே குடியரசுத் தலைவராக முடியும். ஆமாங்க, அமெரிக்காவை பொறுத்தவரையிலும் மொத்தம் 2 முறை மட்டும் தான் குடியரசுத் தலைவராக முடியும். அதுக்கப்புறம் அவர் ஆக முடியாது. அவர் என்ன பண்ண முடியாது? அவர் தேர்தலில் போட்டியிட மாட்டார். ஓகேங்களா? அப்போ இங்கே ஏதாங்க தவறாக இருந்தது. ஸோ பதவி காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியாவில் என்ன பண்ண முடியும்? அவர் வந்து எத்தனை ஆண்டுகள் வேணாலும் திருப்பி திருப்பி என்ன பண்ண முடியும்? அவரோட குடியரசுத் தலைவர் பதவியில் போட்டியிட முடியும். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து எக்கனாமிக்ஸ். சுட்டிக்காட்டும் திட்டமிடுதலை செயல்படுத்திய நாடு எது?
ஸோ இந்த கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கொஸ்டின் எப்படியும் திருப்பியும் கேட்பாங்க. ஏன்னா இது புக் பேக் கொஸ்டின். சுட்டி காட்டும் திட்டமிடுதலை செயல்படுத்திய நாடு எது? ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ். ஓகேங்களா? இதை தாங்க மோனட் திட்டம் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ மோனட் திட்டத்தை செயல்படுத்திய நாடு எது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். பிரான்ஸ் நாடு தான் செயல்படுத்தியிருக்கோம். ஸோ அதை தான் என்னன்னு சொல்கிறாங்க, சுட்டி காட்டும் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சுட்டி காட்டும் திட்டம் அப்படின்றது ஓகேங்களா, இண்டிகேட்டிவ் சிஸ்டம்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பிரான்ஸ் தான் வந்து செயல்படுத்தியிருப்பாங்க. அதாவது இண்டிகேட்டிவ்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு குறிப்பிட்ட இலக்குகளை வந்து வழிமுறைகளை தயாரிச்சுட்டு தனியார் நிறுவனங்களுக்கிட்டையும் தொழிற்சங்க தலைவர்கள்கிட்டையும் நுகர்வோர் குழுக்களுக்கிட்டையும் கொடுத்து அது என்ன பண்ணுறதுங்க, ஆலோசித்து அதுக்கப்புறம் அதை செயல்படுத்தத்தான் சுட்டி காட்டும் திட்டமிடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பிரான்ஸ் அரசு தான் என்ன பண்ணியிருக்காங்க, செயல்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ செயல்படுத்திய நாடு, சரி ஆண்டுன்னு இருக்குங்க, நாடுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ 1947லேருந்து 1950 தான் வந்து இதை பண்ணியிருப்பாங்க. அதே அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின். இது ஒரு நம்ம ஐஎன்சியை பொறுத்தவரையிலும் நம்ம எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் தான். நம்ம ஐஎன்சி முடிச்சதால எக்ஸாம்ஸில் கேட்ட கொஸ்டின் அப்படியே ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கோம். சுபாஷ் பள்ளியில் படிக்கின்ற போது டேஸ் போதனைகளால் அதிகம் கவரப்பட்டார். பாருங்க, சுபாஷ் சந்திர போஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி பருவத்தில் இருக்கிறப்போ யாரோட போதனைகளால் அதிகம் கவரப்பட்டார் அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏதாங்க இதுக்கான ஆன்சர் விவேகானந்தர். ஸோ விவேகானந்தரோட போதனைகளால் தான் என்ன பண்ணப்பட்டார், அதிகமாக வந்து அவர் கவரப்பட்டார். அடுத்து கூற்றை கவனி எட்டாவது யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரையிலும் தமிழ்நாடோட விடுதலை வரலாறு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே ஒரு 4 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் எது சரியாக இருக்குது தவறாக இருக்குன்னு கெஸ் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். 1912 சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்டது. ஆமாங்க. ஸோ 1912 என்ன பண்ணியிருப்பாங்க, சென்னை திராவிடர் கழகத்தை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு அரசியல்வாதி அமைப்பு இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் பிராமணர் அல்லாதவர்களோட சங்கத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்றதுக்காகவும். 1916 திராவிட சங்கம் தங்கும் விடுதியை நிறுவினர். ஆமாங்க, பிராமணர் அல்லாதவங்க வந்து தனியாக தங்கறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, 1960 ஒரு விடுதியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் கரெக்ட் தான். 1916 தென்னிந்திய நல உரிமை சங்கம் தொடங்கப்பட்டது. ஆமாங்க, 1916 தான் என்ன பண்ணியிருப்பாங்க, தென்னிந்திய நல உரிமை சங்கம். அதாவது யார் யார், நம்ம டிஎம் நாயரும் சி நடேசனார் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பிராமணர் அல்லாதவர்களுக்காக ஒரு சங்கம் இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, சென்னையில் கூடி இவங்க வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம், சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்ற அந்த அமைப்பு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ் அப்படின்ற பத்திரிகை வெளிப்படுத்தியிருக்கும். ஆமாங்க, அதனால தான் இது கட்சிக்கு நான் பேர் வந்திருக்கும், ஜஸ்டிஸ் அப்படி, அதாவது நீதி கட்சி அப்படின்னு வந்திருக்கும். ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்ற பேர் வந்து அதுக்காக தான் வந்திருக்கும். ஸோ இவங்க தமிழில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, திராவிடன் அப்படின்ற பத்திரிகை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. தெலுங்கில் வந்து ஆந்திர பிரகாசிகா அப்படின்ற பத்திரிகை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் சார்ந்த தகவல்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. டி தாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து பிரம்மஞான சபை. ஸோ பாருங்க, நம்ம யூனிட் 9ஐ பொறுத்தவரையிலும் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரம்மஞான சபை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Blavatsky Russia, Colonel H Olcott America 1875 நியூயார்க்கில் தொடங்கினர்.
ஆமாங்க, கூற்று ஒன்று கரெக்டுங்க. ஏன்னா பிளவாட்ஸ்கி அம்மையார் வந்து பார்த்தோன்னா அவங்க ரஷ்யாவை சேர்ந்தவங்க, கர்னல் ஆல்காட் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் 1875 எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க? நியூயார்க்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. கரெக்டுங்க. ஓகேங்களா? இது தியோசோபி என அழைக்கப்பட்டது, ரொம்ப முக்கியங்க. ஆமாம், தியோசோபின்னு சொல்லிட்டு இந்த சபை வந்து அழைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா தியோ அப்படின்னா கடவுள், சோஃபி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அறிவு, கடவுளை பற்றிய அறிவு அப்படின்ற அந்த இதை குறிக்கிறதுக்காக தான் தியோசோபி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து 1886 சென்னை அடையாறில் இதன் தலைமையகம் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? இதன் தலைமையகம் என்ன பண்ணியிருக்காங்க? சென்னை அடையாறில் 1886 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த ஆல்காட் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இறந்துட்டு இருப்பாங்க. ஸோ ஆல்காட் இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அன்னி பெசன்ட் தான் அதை முழுசாக தலைமையகத்தை நடத்தியிருப்பாங்க. ஸோ என்னோட தலைமையகம் எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க? சென்னை அடையாறில் வந்து நியூயார்க்லேருந்து வந்து அடையாறில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க 1886. ஓகேங்களா? ஸோ நியூ புக்கில் 86 தான் கொடுத்துருக்காங்க, அதே ஞாபகம் வச்சுக்கலாம். அன்னி பெசன்ட் நியூ இந்தியா காமன்வெல்த் பத்திரிகை மூலம் இதன் கருத்துக்களை பரப்பினார். நான் சொன்னேன் இல்லையா? ஸோ ஆல்காட் இருந்ததுக்கப்புறம் அன்னி பெசன்ட் தான் என்னோட தலைவராக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ அந்த ரெண்டு பத்திரிகைகள் இந்தியா, நியூ இந்தியா மற்றும் காமன்வெல்த் மூலம் இதனோட கருத்துக்களை வந்து தெரியப்படுத்தியிருப்பாங்க. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிதாங்க. ஸோ பிளவாட்சி மற்றும் கர்னல் எச் ஆல்காட். ஸோ இவங்க ரஷ்யா, இவங்க வந்து அமெரிக்கா. அதனால ஞாபகம் வச்சுங்க, நியூயார்க்கில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது தியோசோபின்னு அழைக்கப்படுது. சென்னை அடையாறில் தான் இதனோட தலைமையகம், சென்னை அடையாறில் தான் இதனோட தலைமையகம் வந்து இருக்குதுங்க. ஸோ அன்னி பெசன்ட் நியூ இந்தியா மற்றும் காமன்வெல்த் பத்திரிகைகளோட முதல் இதன் மூலம் இதனோட கருத்துக்கள் என்ன பண்ணுறாரு, இவர் வந்து பரப்புறாருங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே இங்கே சரியாக இருக்குங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ் கொஸ்டின். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு கூட்டு வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளில் கிடைக்கும் கூடுதல் அசலில் 9 பை, அதாவது பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு கூட்டு வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளில் கிடைக்கும் கூடுதல் அதனோட அசலில் 9/4 மடங்கு எனில் வட்டி வீதம் யாது? நம்மளுக்கு வட்டி வீதம் தாங்க கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ 2 ஆண்டுகளில் அதனோட அசல் எவ்வளோ இருக்குதான்? 9/4 இருக்குதான். சரிங்களா? இப்போ இதே 4ஆக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? 2 ஸ்கொயர் 2 ஸ்கொயராக நம்ம எழுதுவோம். ஓகேங்களா? 2 பவர் 2 நம்ம எழுதுவோம். ஓகேங்களா? இங்கே 9ஆக இருக்கிறதுனால அப்போ எப்படி எழுதலாம்? 3/2 ஸ்கொயர் மடங்கு அப்படின்னு எழுதலாம். எழுதலாமா? 3/2 மடங்குன்னு எழுதலாம் இல்லையா? ஆமாம், எழுதலாம். கரெக்டு தான். ஓகேங்களா? ஏன்னா இப்போ பெருக்குனீங்கன்னா 9/4ன்னு வரும். சரிங்களா? அப்போ நீங்கள் நம்மளுக்கு வந்து இங்கே என்ன கேட்குறாங்க? வட்டி வீதம் தாங்க கேட்குறாங்க. அப்போ ஆர் ஈக்குவல் டு எத்தனை மடங்கு -1 இன்ட்டு 100. ஸோ இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணால் போதும், நம்ம வந்து என்ன பண்ணுற முடியும், இதை நம்ம வந்து இதுக்கான ஆன்சரை வந்து நம்ம எடுத்துட முடியுங்க.